ஃப்ரெண்ட்ஸ், பழைய சாதம் மீந்தா அதை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒன்று தயிர் போட்டு கரைச்சி குடிங்க, இல்லைன்னா புளி போட்டு வறுத்துருங்க. ஓகேங்களா? நான் இப்போ வந்து வறுக்க போகிறேன், சரிங்களா? இதுக்கு வந்து பெரிய வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை. இது வந்து சாதத்தில் வந்து புளி போட்டு நல்லா புளி, மஞ்சள், அடுத்தது வந்து உப்பு, இது மூணும் வந்து நல்லா கரைச்சி சாதத்தில் போட்டு பிசைஞ்சு அப்படியே வச்சுக்கோங்க சாதத்தை. இங்கே பாருங்கள், நான் பாருங்கள், அப்படியே சாதம் வந்து வேஸ்ட் ஆகாத அளவுக்கு நம்ம அப்படியே புளியை போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ஆனாலும் நம்ம கஷ்டத்தில் இருக்கும்போது, ஐயோ பிள்ளைங்கள படிக்க வைக்கிறே, இவ்வளோ செலவாச்சே, என்ன பண்ணுற, ஏது பண்ணுற, சாப்பிட்டீங்களா, இல்லை தொழில் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறதுக்கெலாம் ஆள் இல்லை. சப்போஸ் நம்ம ஒரு வீடியோ போடுறதுக்கு, ஐயோ எதுக்கு போடுறீங்க, எல்லாம் பார்ப்பாங்க, பார்த்தா என்ன சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க? அப்போனா எது செஞ்சாலும் தவறா வாழ்க்கையில். ஆனால் கஷ்டமாக இருக்கும்போது ஒரு ரூபாய் கொடுக்கறதுக்கு யாரும் வர்றதில்ல. நீ என்ன பண்ணுற, ஏது பண்ணுற, ரெண்டு பிள்ளைய படிக்க வச்சிட்ருக்க, உன் தொழில் எப்படி போயிட்டுருக்கு, ம் சான்ஸே இல்லை. இந்த உலகம் தவறாக மட்டும்தான் பேசுவாங்க, நல்லதை யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அதனால் நம்ம சுயமாக வாழ்ந்துக்கினாதான். என்னமோ சொல்லுவாங்க, ஓனா நினைவுன்னு, இது ஆடு நினைவுன்னு ஓனா அழுந்துச்சான், அந்த மாதிரி கணக்கு, சரிங்களா? பாருங்க, வெங்காயம் வணங்கியாச்சு. சாதத்தை கொட்டி அப்படியே வந்து ஃப்ரை பண்ண வேண்டியது தான். என்னங்க பண்ணுறது, உலகம் வந்து எப்படி போகுது, என்ன பண்ணுதுன்னே தெரியல. 10 ரூபாய் வந்து கொடுக்கணுன்னா பணம்னு வந்தால் அப்படி பார்க்குறாங்க. நம்ம யாருக்கிட்டையும் யாரையும் தொல்லலாம் பண்ணுறதில்ல. இருந்தாலும் நம்மளை வந்து பயங்கரமாக தொல்லை பண்ணுறாங்க. நீ என்ன பண்ணுற, ஏது பண்ணுற, சாப்பிட்டியா சாப்பிட்லையா, அதெல்லாம் கேட்கறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. நம்மளை வந்து இழிவாக பேசுறதுக்கும், அப்போன்னா யூடியூப்பில் போட்டாவே நம்ம இழிவானவங்கள அர்த்தமா என்னன்னு தெரியல, நமக்கு தெரியல. நம்ம வீட்டிலேருந்து நம்ம வீடியோ எடுத்து போடுறோம், இதில் என்ன தவறுன்னு எனக்கு தெரியல.
என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ கொடூரமான தவறா இது? அடேப்பா, என்னன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எதுக்காகவும் ஆனால் வாழ்க்கையில் எதையுமே சாதிக்காமல் ஜீரோவாக இருக்கிறவங்களாம் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னு தான் எனக்கும் தெரில. அவங்களே புரிஞ்சுக்கினா சரி. ஜீரோங்களாம் நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணுற ஆரம்பிச்சிருது. எவ்வளவோ கஷ்டப்பட்டு நானும் என் புருஷனும் கஷ்டப்பட்டு கடுமையாக உழைச்சி தான் எல்லாம் முன்னேறி இருக்கிறோம் ஒவ்வொரு விஷயத்துலையும். இப்போ வரைக்கும் முன்னேறி வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் அதையும் சாதிக்க போகிறதா நினச்சின்னு தான் இவ்வளோ தூரம் இருக்கிறோம். பார்ப்போம், இன்னும் என்னென்ன பேசுகிறாங்களோன்ட்டு பார்ப்போம். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பேசுகிறவங்களாம் யாரும் வந்து நமக்கு 10 ரூபா உதவுறதில்ல. ஆனாலும் பேசுகிறாங்க. 10 ரூபா உதவாட்டி கூட பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் மனுஷன் நோவடிக்கிறாங்க பாருங்க. ஐயோ, நம்மளை கொண்டு போய் படுகுழியில் தள்ளுற அளவுக்கு நோகடிக்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு ட்ரெஸ்ட் பண்ணுறாங்க மைண்டை. அப்படியே மைண்டை டெத்தாக்குறாங்க. ஏதோ சொல்லுவாங்க பழமொழி, இது சீலை கட்டினவளாம் நல்லவளும் இல்லை, சுடிதார் போட்டவளாம் கெட்டவளும் இல்லைன்ற கணக்காக்குது இந்த கதை. ஐயோ, யூடியூபா? நம்ம வீட்டிலேருந்து நாம் வீடியோ எடுத்து நம்ம போடுறோம். ஆனால் இதில் என்ன தவறுன்னு எனக்கு புரியல. மக்களே, நீங்களே சொல்லுங்கள் தயவு செஞ்சு. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான் பாருங்கள், சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் தாராளமாக போட்டு சாப்பிட்லாம். Okay friends.